வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருந்த செங்கோட்டையன் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல வீசியிருந்தார். அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக மட்டுமல்ல அதிமுகவும் ஒரு குடும்பத்தின் கீழே இருக்கு, குடும்ப ஆட்சி அல்லது குடும்பத்தினுடைய பிடியில அதிமுகவும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுல மட்டும் இல்லாம நேரடியா அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை குறிப்பிடாவிட்டாலும் மகன், மைத்துனர், மாப்பிள்ளை போன்றவருடைய தலையீடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். இது எந்த அளவுக்கு நிஜம்? அதிமுகவுக்குள்ள அப்படியான பிடி இருக்கா, அவருடைய மகனினுடைய தலையீடு இருக்கா அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம நிமிர்ந்த நில் ஒரு ஸ்கேனிங் பார்வை பார்த்ததனுடைய ரிப்போர்ட் தான் இந்த வீடியோ. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை உங்க எல்லாருக்கும் நன்றாக தெரியும், அவர்கள் மூடி உரையிடப்பட்டலாம் இல்லை, ரொம்பவே வெளிப்படையா. அதற்காக அவர்கள் உழைக்காம வந்தாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. அந்த இயக்கத்துல கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அல்லது முன்பாகவே கூட துணை முதல்வர் பதவி வரை உயர்ந்திருந்தார் ஸ்டாலின் அவர்கள். அதற்கு பின்பு கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு திமுகவுடைய தலைவராகவும் தமிழகத்துடைய முதல்வராகவும் இருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்லாம அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கிறார். அவருடைய சகோதரி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவருடைய குடும்ப உறவுகளிலே தயாநிதி மாறன் தொடங்கி பலரும் பொறுப்புகள்ல இருக்காங்க. அவருடைய மருமகன் சபரீசன் தொடங்கி பலருடைய பெயர்களும் பாமர மக்களுக்கும் பரிச்சயம் தான். அதிமுகவில் அப்படியான நிலை இருக்கிறதா அப்படின்னு கேட்டா, அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் மிதுனை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ரீதியான சில விஷயங்கள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சர்வே எடுத்து கொடுக்குற டீமை கான்டாக்ட் பண்றது, எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன மாதிரி கிரவுண்ட் ஒர்க் நடந்திருக்கு என்பது போன்ற ரிப்போர்ட்டுகளை பார்க்கிறது, அது போன்ற விஷயங்களை ஒரு அப்பா வக்கீலா இருந்தாருன்னா பையன் ஜூனியரா இருக்கக்கூடியவர் எப்படி உதவுவாரோ அந்த மட்டத்தில் மட்டும்தான் அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று அவர் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு குடும்பத்தினுடைய பிடியில் இருக்கிறது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பரப்புரைக்கு எங்கேயும் தன்னுடைய மகன் மிதுனை அழைத்துட்டு போல. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகின்ற கூட்டங்கள்லையும் சரி, அண்மையில கூட உங்களோட கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய கூட்டத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கிறாரா, அந்த நேரத்தில் கூட அவரை மட்டும்தான் அதுல உட்கார்ந்துருது. ஏன்னா IT wing என்பதே இளைய குழாமிற்கானது, இளைஞர்கள் முகாமிற்கானது. அந்த விஷயத்துல கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானாகத்தான் இருந்திருந்து அந்த பணிகளை கவனித்து வந்திருக்கிறார். இன்னொன்று, இந்த புள்ளியை நம்ம இன்னொரு கோணத்துல அணுக வேண்டியது அவசியமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாரிசு அரசியல் செய்கிறாரா அப்படிங்கிற புரிதல் அதற்குள்ள இருந்து கிடைக்கும். கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தல் அதுக்கு நல்ல உதாரணம். 2019ஆம் ஆண்டு தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் இருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் அதே நேரத்துல அதிமுக அன்றைய காலகட்டத்துல மிக முக்கிய தலகர்த்தர்கள் ஒருவராகவும் முதலமைச்சராகவும் இருந்தார். 2019 பாராளுமன்ற தேர்தலில் தன்னுடைய மகனுக்கு தேனி தொகுதியை உறுதி செய்திருந்தார் ரவீந்திரநாத் அவர்கள். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்திருக்கணும்? வாரிசு அரசியலுடைய பிடியில சேலம் தொகுதியை உறுதி செய்திருக்கணும், தன்னோட மகனை நிக்க வச்சிருக்கணும். பட் அவர் அந்த நேரத்தில் அவருடைய மகனை நிறுத்தவில்லை. அவருடைய மகன் மிதுனுடைய புகைப்படமோ, அவர் மகன் பிரபல அரசியல் கட்சி தலைவர்களோடு சந்தித்த புகைப்படங்களோ, ஏன் அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அவரது மகன் சந்தித்த புகைப்படங்களோ இதுவரை சோசியல் மீடியாக்கள்ல வெளியாகல. அப்படி சந்திக்கவே இல்லையான்னா சந்தித்திருக்கலாம். ஆனால் அது வெளியில் கூட வராத, ஒரு புகைப்படங்கள் கூட வெளியாகாத சூழல் தான் இருக்கு என்பதுதான் கலை யதார்த்தம். அதை ஒரு பக்கம் அப்படியே ஒதுக்கி வைத்துவோம்.
2019ல தன்னோட மகன் அவர் நிறுத்தலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறுத்தியிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு, 2016 சட்டமன்ற தேர்தலில் அன்றைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தார்கள். அவர்கள் உருவாக்கி வைத்த வெற்றி அது. அன்றைய நாள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மாவட்டத்தினுடைய ஒரு அமைச்சர் என்கிற நிலையில தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கிற பொழுது இருந்தவர். அந்த காலகட்டத்துல 2016ல சேலம் மாவட்டத்துல மொத்தம் இருக்கக்கூடிய 11 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான், ஒரே ஒரு தொகுதியில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருந்துச்சு. அப்ப 2019ல அங்க அதிமுகவுடைய பலம் என்பது 10 சட்டமன்ற உறுப்பினர்கள். அப்ப அவர் நிறுத்திருக்கலாமே. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் டார்கெட் கொடுத்திருந்தா முதல்வரோட பையன் நிற்கிறாருன்னு அது வாரிசு அரசியல் பதத்துல வந்திருக்கும். சரி, 19ல தான் நிறுத்தல. 2021ல அதே சேலம் மாவட்டத்துல, நான் ஏன் சேலம் மாவட்டத்தை எடுக்கிறேன்னா அவருடைய சொந்த மாவட்டம் என்பதால, அந்த சேலம் மாவட்டத்துல நீங்கள் குறிப்பிட்டதை போல அதே போன்று அப்பொழுதும் 11 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அதுல 8 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவும் 2 சட்டமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது அதிமுக கூட்டணி கட்சியும் ஜெயிச்சிருந்துச்சு. அப்ப அதே போன்று 10 தொகுதிகளை கைப்பற்றியிருந்தாங்க. அப்பொழுதும் கூட அவருடைய மகனையோ வேறு யாரையுமோ உறவுகளையோ அவர் களமிறக்கல. சோ அது திரைமறை காயா பின்னாடி இருந்து சில பேர் இயங்கலாம், இயங்காமலும் இருக்கலாம். பட் அது பொதுமக்களுடைய பார்வைக்கோ பொது வெளியிலோ அது விவாதத்திற்குள்ளாகவோ பொதுமக்களுக்கு அதனால் இடையூறோ ஏற்பட்டிருக்காத வரை பிரச்சனை இல்லை. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது செங்கோட்டையன் அவர்கள் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே விரக்தியின் வெளிப்பாடாக சுருங்கி போயிருக்கிறது. அவர் உள்ள இருந்தார்ல, ஆக்டிவாக இருந்தார்ல, மாவட்ட செயலாளராக இருந்தார்ல, ஈரோட்டில் மிக முக்கியமான தலைவர்களாக இருந்தார்ல, 45 ஆண்டுகளாக தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அல்லவா? அப்ப அவர் என்ன செய்திருக்கணும்? மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலோ வேறு ஏதோ ஒரு விஷயத்திலோ அதை பேசி இருக்க வேண்டும் என்பதாகத்தான் பத்திரிகையாளராக நம்முடைய பார்வை இருக்கிறது. மற்றபடி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில் அதிமுக இருக்கிறது. இதிலிருந்து எப்படி அந்த இயக்கம் மீளப்போகிறது? இதற்கிடையில் தான் விஜய் திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில் தான் போட்டி என்று பேசி வருகிறார். காலமும் களமும் எப்படி மாறும் என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.